அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Haya's Recipe. நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நானும் நல்லா இருக்கேன், அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரொம்பவே ஹெல்த்தியான ராகி பன் தோசை recipe தாங்க பார்க்க போகிறோம். எப்போதும் ஒரே மாதிரி இட்லி தோசை செஞ்சு கொடுக்காம இதை மாதிரி ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு கொடுங்க. இது விரும்பி சாப்பிடுவாங்க. செய்கிறதுக்குமே ரொம்பவே ஈஸியான ஒரு ரெசிபிங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ராகி பன் தோசை செய்கிறதுக்காக முதல்ல ஒரு கப் ரவா எடுத்துக்கோங்க. இப்போது அதே கப்பால் ஒரு கப் ராகி மாவு எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு கப் திக்கான தயிர் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எந்த கப்பில் மெஷர் பண்ணோமோ அதே கப்பில் தாங்க நம்ம எல்லா அளவுகளையும் எடுத்துருக்கோம். அது கூட ஒரு கப் தண்ணி ஊற்றி அதுக்கு தேவையான உப்பை ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட நல்லா பொங்கி வரத்துக்காக அரை டீஸ்பூன்
சோடா உப்பு ஆட் பண்ணி
அதெல்லாம் போட்டு இதை மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் கூட நர நரப்பாக இல்லாமல் இதை மாதிரி நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை ஒரு பாத்திரத்தில் ஊற்றி இதை 30 நிமிஷம் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுடலாம். இப்போ அந்த தோசைக்கு செட் ஆகுற மாதிரி டக்குன்னு ஒரு சட்னியை செஞ்சிடலாம். அதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி 2 தக்காளி இது மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க. அது கூட 2 துண்டு இஞ்சி, 2 பல்லு பூண்டு, 4 பச்சை மிளகாய், ஒரு சின்ன எலுமிச்சை பழம் சைஸ் புளி போட்டுக்கலாம். இப்போது அது கூட 1 டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். ஜீரகம் ஆட் பண்ணதுக்கப்புறமா சட்னிக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணி இதை நல்லா எண்ணெயிலேயே வதக்கி விட்டுருங்க. இதை மாதிரி சட்னி செஞ்சு சாப்பிடும்போது ராகி தோசைக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி சட்னி செஞ்சு சாப்பிட்டுக்கோங்க. இல்லைன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எந்த சட்னி கூட வேணாலும் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். லாஸ்ட்டில் இறக்கும்போது கொஞ்சமாக மல்லிக்கீரை போட்டு அதை ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அதையும் நல்லா நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். இந்த வீடியோ முழுசாக பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதை மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இதை தாளிக்கணுன்ட்டு எந்த அவசியமும் இல்லை. இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவை இன்னுமே ஃப்ளேவர்ஃபுல்லாக ஆக்கிறதுக்காக ஒரு பேன் வச்சு அதில் 1 டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறமா அது கூட அரை டீஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வர டைமில் நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருந்த ஒரு பச்சை மிளகாவை ஆட் பண்ண போகிறோம். நம்ம பச்சை மிளகாவை இந்த டைமில் ஆட் பண்ணும்போது நம்மளுக்கு இன்னுமே ஃப்ளேவராக கிடைக்கும். அது கூட ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். அது கூட ஒரு வெங்காயத்தை இதை மாதிரி கட் பண்ணி வச்சுருங்க சின்ன சின்னதாக, அதையும் ஆட் பண்ணி எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
ரொம்ப போட்டு விதக்காமல் இந்த அளவுக்கு விதங்கினா போதுங்க. இதை அப்படியே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவில் ஊற்ற போகிறோம். இப்போது ரெடி பண்ணி வச்சுருக்க மாவில் நம்ம தாளித்து வச்சுருக்க வெங்காயத்தையும் இதை மாதிரி ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணி நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. இதை மாதிரி வெங்காயம் எல்லா இடத்துலையும் கலர்ற மாதிரி நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எல்லாமே ரெடி பண்ணி கலந்து கொடுத்தாச்சு. மாவு உங்களுக்கு இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். இப்போ நம்ம பன் தோசையை சுட்டு எடுத்துடலாம். அதுக்கு தாளிக்கிற பேன் வச்சு அதில் கொஞ்சமாக இதை மாதிரி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அது கூட நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவை ஒரு குழிக்கரண்டி அளவு ஊற்றிட்டு அதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சுடுங்க. ரொம்ப நேரம் மூடி வைக்காமல் 30 செகண்ட்லேயே திறந்து திருப்பி போட்டுருங்க. அப்போ தான் நம்மளுக்கு நல்லா பொச பொசண்டு உப்பி வரும். இது நீங்கள் செய்யும்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சு செஞ்சுக்கோங்க, இல்லைன்னா உங்களுக்கு கருகி போயிடும். இதை மாதிரி திருப்பி போட்டதுக்கப்புறமா நம்மளுக்கு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா உப்பி வரும். நல்லா soft-aana பன் தோசை உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நம்ம ரெண்டு சைடும் இதை மாதிரி திருப்பி போட்டு நல்லா வெந்ததுக்கப்புறமா இதை மாதிரி எடுத்துடலாம். எவ்வளோ அழகாக பொசு பொசுன்னு வந்திருக்கு பாருங்கள். அதை மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவில் எல்லா தோசையும் சுட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம் இதை மூடி போட்டு வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. 30 செகண்ட் மட்டும் வச்சா போதும். நம்மளுக்கு நல்லா இதை மாதிரி உப்பி வந்ததுக்கப்புறமா இன்னொரு சைடு திருப்பி போட்டு அதையும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இது செய்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியான ஒரு ரெசிபிங்க. கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்டிங்கன்னா எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். இப்போ நம்ம ரெண்டு சைடும் திருப்பி போட்டு வெந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்துட வேண்டியதுதான். நல்லா இட்லி மாதிரி எப்படி சாஃப்டாக பொச பொசுன்னு வந்திருக்கு பாருங்கள். சாப்பிட்றதுக்குமே நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் இதை மாதிரி சட்னி செஞ்சு சாப்பிடும்போது சாப்பிட்றதுக்கு ரொம்பவே காரசாரமாக ரொம்பவே ஃப்ளேவர்ஃபுல்லாக இருந்துச்சு. ஆனால் நீங்கள் எந்த சட்னி கூட வேணாலும் சர்வ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். பாருங்கள், அழகான பன் தோசை ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செய்கிறதுக்குமே ஈஸியான ஒரு ரெசிபிங்க. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக பொச பொசன்னு வந்திருக்கு பாருங்கள். என்னோடய சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஒரு சப்போர்ட் கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. இதை மாதிரி நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். வீடியோ லாஸ்ட் வரையும் பார்த்ததுக்கு thank you.